அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி. மகர ராசி எடுத்துட்டோம் அப்படின்னாலே இங்கே வந்து சனியினுடைய ஆட்சி பெற்ற வீடு. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும், இவங்க என்ன மாதிரிலாம் யோசிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப விட்டு கொடுக்குற நபர்களுங்க. அது அளவுக்கு அதிகமாக வந்துட்டு அன்பு வைக்கக்கூடிய நபர்களும் இவங்க தான். நிறைய குடும்பத்துக்காக விட்டு கொடுக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தோம்னாலும் கண்டிப்பாக இவங்க தான் விட்டு கொடுக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த சனி ஆட்சி அதிபதியாக இருக்கார் இல்லையா, இங்கே என்ன ஆகும் அப்படின்னா இந்த வேலன் வந்தால் வெள்ளைக்காரன்னு சொல்லுவாங்கல்ல, அது இவங்களுக்கு ரொம்ப அழகாகவே பொருந்தும். எப்பயுமே வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கணும், ஆன் டைம்க்கு அவங்க போகணுன்னா ஆன் டைம்க்கு இருப்பாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி இருப்பாங்க. அந்த அளவுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க மகர ராசிக்காரங்களாக இருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி இவங்களுக்கு வந்து இந்த ஃபேமிலி லைஃப் அப்படின்னு வரும்போது ஒய்ஃப்காக நிறைய விட்டு கொடுக்கறது, ஒய்ஃப் குடும்பம் நல்லபடியாக போகணும், எங்கேயும் வந்துட்டு சண்டை சச்சரவு வந்துடக்கூடாது அப்படின்ற அளவுக்கு விட்டு கொடுத்து போகக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மகர ராசினியர்களாக இருக்காங்க. அதுலேயும் ஒரு கடன் வாங்குறது, தேவையில்லாத அவமான அசிங்கம், இந்த தவளையும் தன் வாயால் கெடும்ன்ற மாதிரி எங்கேயாவது யாருக்கா உதவி பண்ணிட்டு அதன் மூலமாக போய் வட்டி கட்டுறது, தேவையில்லாமல் கஷ்டப்படுத்துறது, கஷ்டப்பட்டுக்கிறது, தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசிக்காரங்க ரொம்ப இலகுவான மனநிலை அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். எங்கே விட்டு கொடுக்குறதுன்றது வேற, எப்பயுமே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து நம்மளோட லைஃப் நம்ம வாழாம விட்டா என்ன ஆகும் பார்த்துக்கோங்களேன். அந்த மாதிரி நிறைய சூழ்நிலை தள்ளப்படுறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மகர ராசிக்காரங்க. இவங்களுக்கு வந்து அந்த ஒரு பிணைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கணவன் மனைவியாக இருக்கட்டும், இதே வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்னா லவ் மேரேஜாக இருந்தால் நல்லாயிருக்கும். சப்போஸ் அந்த லவ் சக்ஸஸ் ஆகுறதுன்றது பெரிய விஷயம். லவ் மேரேஜ் அப்படிங்கிறது வந்து சக்ஸஸ் ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்கள மாதிரி கொடுத்து வச்சவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா கொண்டு போயிட முடியும். சப்போஸ் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா இவங்க ரொம்ப வந்துட்டு விரக்தியாக இருக்கக்கூடிய நபர் நிலைகள்லாம் அனுபவிக்கிறாங்க. அது பர்டிகுலர் அந்த மகர ராசிக்காரங்களா இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு அவங்களுக்காக பணம் வாங்கி கொடுத்தேன், அவங்களோட வீட்டையுமே இவங்க வீடு மாதிரி பார்த்து அவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அது மகர ராசிக்காரங்களா இருப்பாங்க. இவங்களோட லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கோவமும் இருக்கும், வேகமும் இருக்கும், அதே சமயத்தில் குணமும் இருக்கும். சொல்லுவாங்க இல்லைங்களா, கோ கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு. இவங்க கிட்ட விட்டு கொடுக்குற தன்மையும் இருக்கும், அதே மாதிரி எக்ஸ்ட்ரானரியாக அன்பு காட்டக்கூடிய நிலையும் இருக்கும். எல்லாமே கலந்துருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மகர ராசிக்காரங்க தான் அந்த மாதிரி இருப்பாங்க. பட் ஃபேமிலி லைஃப்னு வரும்போது மட்டும் கொஞ்சம் வந்து தேவையில்லாத சச்சரவுகள், நம்மளை சுற்றி இருக்க உறவுகள்னால பிரச்சனையை சந்திக்கிறது மட்டும் இருக்கும். அதை மட்டும் அவங்க பார்த்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஒய்ஃப்காக வந்துட்டு சப்போஸ் ஒய்ஃப் கடன் வாங்கி வைக்கிறாங்க அப்படின்னா கூட அதெல்லாம் நான் கட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பொறுப்பெடுத்து பார்த்துக்கிறது, ஒய்ஃபை வந்து கேரிங்காக பார்த்துப்பாங்க. அன்பாக ஒரு அவங்க அந்த பொண்ணு அப்படியே அவங்க அம்மா வீட்டில் இருந்துச்சோ அது மாதிரி ஒரு அன்பெல்லாம் கொடுக்கக்கூடிய நபர்கள் தான். அந்த மாதிரி கேர் எடுத்து பார்த்துக்கிட்டு எங்கேயும் ஒரு அவமானத்தை கொடுத்துடக்கூடாது, நம்ம குடும்பம் கூட்டு குடும்பமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த கூட்டு குடும்பம்னு வரும்போது மட்டும் இவங்களுக்கு ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் இருக்கும். அந்த ஃபேமிலி லைஃப்பில் வந்து எல்லாரும் கூட இணக்கமாக போக முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சந்தேகம் தான். ஸோ குறிப்பிட்ட கால இடைவெளியில் எல்லாருக்குமே இந்த சக்ஸஸ் ஆகிறது கிடையாது. குறிப்பிட்ட கால இடைவெளியில் இவங்க கொஞ்சம் வெளியில் இருக்க ஒரு தனி குடித்தனமாக இருக்காங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை அப்படின்ற போது இது என்னன்னா எல்லா இடங்களையுமே எவ்வளோதான் இருந்தாலும் சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். ஒரு கட்ட ஒரு காலகட்டத்தில் தாழ்வு மனப்பான்மைன்றதுக்குள்ள தள்ளப்படுறவங்களும் இவங்க தான். நம்மளால முடியும், இவ்வளோதான் நம்ம இறங்கி வேலை செய்வாங்க. எதையுமே வந்துட்டு கூச்ச சுபாவம் அப்படின்லாம் கிடையாது. ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இறங்கி போயிட்டு அவங்களுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமும் போய் பண்ணக்கூடிய நபர்களும் இவங்க தான். அந்த அதனால என்னவோ சம்திங் இவங்க வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. நம்ம செஞ்சு செஞ்சு கெட்டவங்கன்ற பேர் மட்டுமே நமக்கு மிச்சமாக இருக்குது. என்னதான் நம்ம நல்லது பண்ணாலுமே அந்த நல்லதுன்றதுக்கான ஒரு தன்மை அனுபவிக்கவே முடியலன்ற அளவுக்கு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களும் இவங்க தான் இருக்காங்க. அதுவும் பர்டிகுலர் இந்த தொழில் தொழில் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்துட்டு கூட இருக்கக்கூடிய நட்புகளே வந்துட்டு அவங்கள ஏமாத்துறது. அவங்க இப்போ ஒரு பையன் ஒரு ஆஃபீஸில் இருக்காங்க, ஒரு நாலு பேர் சேர்ந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த நாலு பேர் சேர்ந்து வேலை பார்க்குறதுலேயே வந்துட்டு கூட இருக்கக்கூடிய நபரே வந்துட்டு இவரை வந்து ஏமாத்துறது, நம்பிக்கை துரோகங்களை நிறைய சந்திக்கிறவங்களும் இவங்களா தான் இருக்காங்க. ஏன்னா ஒருத்தன் எப்பயுமே பாவப்பட்டவன் அப்படின்னு அடிச்சு அடிச்சு என்ன பண்ணுவாங்க, உட்கார வச்சிருவாங்க இல்லையா? அது மாதிரி இவங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கை துரோகங்களை சந்திக்கிறது, ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறது, இதெல்லாமே இருக்கும். இவங்களுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட சரௌண்டிங்கில் வந்து இவங்க ஈஸியாக எல்லாத்தையும் வந்து நம்ப நம்பிடுவாங்க. அந்த விஷயத்துல கரெக்டாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கலைத்துறையில் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்துட்டு ஜீவனாதிபதியாக வர்றதுனால அந்த கலைத்துறை சார்ந்த விஷயத்துல நிறைய இருக்கக்கூடிய நபர்கள் மகர ராசிக்காரங்களா இருக்காங்க. இவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கூடயும் எதிர்பாலினம் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாமல் ரொம்ப இணக்கமாக பழகுவாங்க. அதுவே அவங்க லைஃப்ல பிரச்சனையாக மாறும். ஒரு பொது இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நேர காலம் பார்க்க முடியாது. ஒரு சினிமா இண்டஸ்ட்ரிலாம் எடுத்துக்கிறோம், எல்லா விதமான ஆட்களும் அங்கே இருப்பாங்க. இவங்க ஈஸியாக பழகுவாங்க, செய்வாங்க. அதுவே வீட்டில் வந்து பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய தன்மைகளாக இருக்குது. இந்த சந்தேகப்படக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி வந்துட்டு குடும்பம் பிரிஞ்சு போகிற அளவுக்கான ஒரு ப்ராப்ளம் சந்திக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மகர ராசி. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறை அப்படின்னா எல்லா விதமான கலைத்துறையும் எடுத்துக்கலாம். ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ப்ளே பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு பாடுறதா இருக்கட்டும், ஒரு டெக்னீசியன்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி அவங்களோட அவுட் ஆஃப் லுக் அப்படிங்கும்போது அவங்க நடிக்கிற நடிப்பு திறனாக இருக்கட்டும், எல்லா வகையிலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வந்து மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது நிறைய வந்து பிரச்சனை சந்திக்கிறாங்க. ஒரு ஃபேமிலி லைஃப் அப்படின்னு வரும்போது இப்போ இந்த எதிர்பாலின ஈர்ப்பில் போயிட்டு அதிகமாக மாற்றுறவங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த மகர ராசிக்காரங்களா இருக்காங்க. ஸோ இது வந்து குடும்பத்தில் பிரச்சனைகளும் வருதுன்னு சொல்கிறேன் இல்லையா. என்னன்னா இவங்களாம் ஒரு சின்ன விஷயமா இருக்கட்டும், ஒரு பையன் ஒரு பாட்டு பாடுறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆள் வந்துட்டு ரொம்ப அவங்க பயங்கர பிக்கஸ்ட் ஃபேனாக இருக்காங்கன்னா டேரெக்டாக போயிட்டு அப்ரோச் பண்ணுவாங்க. உங்களோட பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்களோட பயங்கர ஃபேனுங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாக பேசிடுவாங்க. இது அவங்க கூட வந்து ஒரு நல்ல நட்பு வட்டாரமாக அப்படியே வந்துட்டு கனெக்ட் ஆகும். அது நான் காலப்போக்கில் என்ன ஆகும் அப்படின்னா வீட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு இஷ்யூ வரும்னு வச்சுக்கோங்களேன். மனைவியாக இருக்காங்கன்னு ஒரு பையன் வந்துட்டு ஒரு பொண்ணுகிட்ட ரொம்ப ஒரு பொண்ணு அழகாக பாடுறா, அந்த பொண்ணு பாடுறதுல இந்த பையன் மயங்கி போயிடுறான். அப்போ லாஸ்ட்டில் என்ன ஆகும் அப்படின்னா ஒய்ஃப் வந்துட்டு நீ எப்படி அவங்க கூட போய் பேசலாம் வைக்கலான்ற மாதிரி ஒரு தவறான புரிதல், ஒரே இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க ஈ ஈஸியாக பழகக்கூடிய நிலைகள் அப்படின்றது இருக்கும். அதுவே பிரச்சனையாக்க ஆளாகி அவங்க குடும்பத்தில் வந்து பெரிய இஷ்யூ ஆகும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய சந்திக்கிறவங்க பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களா இருக்காங்க. இப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் சகிப்புத்தன்மை நிறைஞ்சவங்க தாங்க, ரொம்ப விட்டு கொடுப்பீங்க, தாழ்வு மனப்பான்மை இருக்கும், எல்லாமே இருக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இன்னும் உங்களுடைய லைஃப்பில் வந்துட்டு தொழில் ரீதியாகவும் சரி, ஃபேமிலி ரீதியாகவும் சரி, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நான் கொண்டு போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ப்ளூ சஃபயர் அப்படிங்கிற ஒரு ரிங் அப்படி நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா, அந்த கல் சம்மந்தப்பட்டதை நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களோட லைஃப்பில் வந்துட்டு தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப வந்து எல்லாத்தையும் அனுசரித்து போகக்கூடிய சூழ்நிலைகள். ஏற்கனவே நீங்கள் ரொம்ப பொறுமைசாலி, இன்னும் வந்துட்டு நிதான போக்காக செயல்படுவீங்க. எதுலேயும் வந்துட்டு தேவையில்லாமல் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய தன்மை உங்களுக்கு இருக்காதுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட முறையில் என்னோட ஜாதகத்துக்கு என்ன இருக்குது, என்ன நான் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜோதிட ஆலோசனைக்கு தொடர்பு கொள்ளவும்.